வணக்கம். முதல்ல சாரி, ஒரு அரை மணி நேரம் தாமதமாக வந்ததுக்கு. ஏன்னா அங்கேருந்து கிளம்பி வர்றது வந்து பேக் டு பேக் இந்த ப்ரோக்ராம் வச்சதுனால நிறைய டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். உடனே ரீச் ஆக முடியல. கிட்ட வரப்போ நான் ஐயா கிட்ட சொன்னேன். பெரிய அதிசயம் பண்ணார் இந்த முருகர் கௌசிக. சொல்லும் போதே கௌசிக பாலசுப்ரமணிய முருகர். எல்லா முருகரும் பாலசுப்ரமணியன் இருக்கும், சுப்பிரமணிய சாமின்னு இருக்கும். ஆனால் இந்த முருகர் மட்டும் கௌசிகன் இருக்காருன்ற கேள்வி கிட்டத்தட்ட இந்த கோவில் எனக்கு தெரிய வந்ததுலேருந்து அந்த மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. இந்த கேள்வி வந்து கௌசிகன்னா என்ன அர்த்தம், கௌமாரம் பாலசுப்ரமணியம் வச்சிருக்கலாமே, இது ஏன் வச்சாங்க வச்சாங்கன்ட்டு. கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கு என்னை கூப்பிடாத பாண்டிச்சேரி முருக பக்தர்களே இல்லை. ஸோ இவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து இந்த கோவிலுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. நான் கூப்பிட்றப்பெல்லாம் ஒன்னேன்னு சொல்லுவேன், அவன் முருகர் எப்போ உத்தரவு கொடுக்குறாரோ அப்போ தான் வர முடியும், கண்டிப்பாக முருகர் ஒரு நாள் உத்தரவு கொடுப்பார் வருவான்ட்டு. அப்போது இந்த முருகர் ஆராய்ச்சி பயணத்தில் வந்து கந்தபுராணம் சார்ந்த இமயமலையில் ஒரு இடத்துக்கு போகும்போது தான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த வில்லுடையான் பட்டுன்னு ஒரு கோவில் எனக்கு தெரிய வருது. வில்லுடையான் பட்டு வந்து முருகர் வில்லோட இருக்காரு. கலியுகத்தில் எந்த இடத்துலையுமே இல்லாத சிறப்பு வந்து அந்த வில்லுடையான் பட்டு இருக்குது. அங்கே முருகர் வில்லோட இருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அது பெரிய ஆச்சரியம். அதுக்கப்புறம் அது சார்ந்து தேடுறப்போ இந்த கோவில் வந்து பாண்டிச்சேரியில் இருக்குன்னு நான் நினச்சிட்டேன். வில்லுடையான் பட்டு வந்து பாண்டிச்சேரி கடலூரில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் எப்போ நான் காணொலி போட்டாலும் அடுத்த கோயில் வந்து பாண்டிச்சேரி தான், அடுத்த கோயில் வந்து கடலூர் பாண்டிச்சேரி தான் அப்படின்னு சொல்லி கோயில் பேரை சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா அது முழு அந்த திறவுகள்லாம் திரட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் சொல்லுவோன்ட்டு. கரெக்டாக ஐபிசி பக்தி சேனலில் நான் பெங்களூர் கா காட்டிகா சுப்பிரமணிய சுவாமி கோயில் போயிட்டு வந்து அடுத்த கோவில் பாண்டிச்சேரின்னு நான் சொல்லிட்டேன் அப்பயும். ஆனால் அந்த கோயில் பாண்டிச்சேரியில் கிடையாது, நெய்வேலியில் இருக்குன்றது எனக்கு லேட்டாக தான் தெரிய வரும். ஆஹா, நம்ம பாண்டிச்சேரின்னு சொல்லிட்டோமே, எல்லாரும் அந்த கோயில் நினச்சிருப்பாங்களேன்னு சொல்லிட்டு நானும் எப்பயாவது இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும் விளக்கம் கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருக்கப்போ திரும்ப நானே ஒரு காணொலியில் சொன்னேன், அது பாண்டிச்சேரி கிடையாது, கடலூர் நெய்வேலியில் இருக்கிற கோவில்னு சொல்லி. சரி ஓகே போன்னு சொல்கிறப்போ திரும்ப கௌசிக பாலசுப்ரமணியர் திரும்ப என் வாழ்க்கையில் வராரு. திரும்ப முருக பக்தர்கள் கூப்பிட்றாங்க. ஒரு கட்டத்தில் வந்து நெய்வேலிக்கும் பாண்டிச்சேரிக்கும் வந்து இடைப்பட்ட தூரத்தில் வந்து சரி நம்ம பார்க்கலாம்னு சொல்லி முருகர்கிட்ட எழுதி போடுறேன் போகணுன்னு சொல்லி கரெக்டாக ஆமுன் வந்துருச்சு. நான் ஆமுன் வந்தது நான் இன்னும் பாண்டிச்சேரி ப்ரோக்ராம் வந்து ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. நெய்வேலிக்கு மட்டும் போயிட்டு நம்ம தனியாக வருவோம் அப்படின்னு இருக்கும்போது அன்றைக்கி நைட்டே திரும்பவும் ஒருத்தர் எனக்கு வந்து கால் பண்ணி, நான் தெய்வம் வந்து மனித ரூபத்தில் தான் பேசுன்றதை வந்து நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். தெய்வம் வந்து நேராக வராது. நம்ம முருகர் வந்து வள்ளி தெய்வனை மயிலோட வரமாட்டார். பார்க்கவே அருவருப்பாக இருக்கிற ஒரு ஆள் மூலியமாவோ இல்லை ஒரு சின்ன குழந்தை மூலியமாவோ இல்லை ஒரு வயதானவர் மூலியமாவோ யார் மூலியமாக கண்டிப்பாக முருகர் வந்து பேசுவார். அப்படி இருக்கும்போது அவர் என்னை கூப்பிட்ட உடனே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ரைட்டு முருகர் கூப்பிட்டாரு. அவர் பேர் பாலமுருகன், என்னை கூப்பிட்டவர் பேர் கௌசிக சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு வாங்கன்ட்டு. கரெக்டாக உத்தரவு ஆறு மணிக்கு கிடைக்குது. ஒம்பது மணிக்கு அவர் என்னை கூப்பிட்டு சொல்கிறார், வரணும்னு முடிவாயிடுச்சு. ஆனால் இந்த கோயில் வரலாறு தெரியாது. அப்போது பாலாஜின்னு சொல்லி திருவண்ணாமலையிலேருந்து ஒருத்தர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வீடியோ எடுத்து அப்போ அவரும் கூப்பிட்டுருந்தார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டுருந்தார். அவர்கிட்டையும் அதான் நான் சொன்னேன், முருகர் எப்போ உத்தரவு கொடுக்குறாரோ அப்போ தான் அப்படின்ட்டு. அப்படியே போயிட்டு இருக்கும்போது நான் இந்த ப இந்த கோயிலோட ரீல்ஸ்லாம் பார்ப்பேன், கௌசிக பாலசுப்ரமணிய கோயில். அப்போ தான் இந்த டவுட் எனக்கு வந்துகிட்டே இருக்குது, இந்த பேர் ஏன் வந்திருக்கு ஏன் வந்திருக்குன்ட்டு.
கரெக்டாக இன்னைக்கு க- பாருங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் சதீஷ் சிம்மலக்னம் அவர் பேர் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா அந்த சிம்மலக்னம் அந்த யாருன்னா என்ன பண்ணாங்கன்னா அந்த அந்த ஞாபகத்துக்காக சேவ் பண்ணி வச்சுருவேன். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மிஸ்டு கால் நான் சிதம்பரம் கோயிலில் இருக்கும்போது கூப்பிட்டுக்கிட்டே இருக்கார் அவர். என்னால் எடுக்க முடியல. திரும்பவும் நான் கால் கட் பண்ணுறேன், திரும்பவும் கூப்பிட்றாரு. அதுக்கப்புறம் ஒரு முருகர் ஃபோட்டோ ஒன்று அனுப்புகிறாரு. அனுப்பிட்டு நான் சொல்லும் போதே எனக்கு மெய் சிலுக்குது. சொல்லிட்டு எனக்கு வந்து அவர் முருகர் பாண்டிச்சேரி கௌசிக சுப்பிரமணிய கோயிலுக்கு வரீங்க, இந்த கோயிலை உருவாக்குனவரும் எங்கள் தாத்தாவும் நண்பர்கள், இந்த கோயில் வரலாறு நான் சொல்லுன்னு சொல்லி நைட்ல இருந்து எனக்கு ஒரே உத்தரவு அஹ், எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குது, நான் இதை சொல்லி ஆகணும்னு சொல்லி சொல்றார். அப்போ தான் இந்த கௌசிகன்ற பேர் ஏன் தெரிய வந்துச்சுன்னு முருகர் அவர் மூலியமே சொல்ல வச்சார். அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம்ங்க. உண்மையிலே வந்து எல்லா கோவிலும் எல்லாரும் கட்டலாம் கலியுகத்தில். ஆனால் ஒரு சில கோவில் வந்து தெய்வமே கேட்டு வாங்கி வந்து அமரும். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் கௌசிக சுப்பிரமணிய சுவாமி கோயில். இந்த கோயிலுக்கு கௌசிகன் பேர் வச்சவர் வந்து மகா பெரியவர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் தான் சொன்னார். ஏன் கௌசிகன் வச்சான்றது பின்னாடி தான் ஒரு பெரிய ரகசியம். அது வந்து கண்டிப்பாக இன்னும் முழு தகவல்களோடு நான் பதிவு செய்கிறேன். ரொம்ப சந்தோஷம். பாண்டிச்சேரி வந்து நான் அடிக்கடிக்கு பாண்டிச்சேரியை பற்றி எல்லா நேர்காணலையும் சொல்லிட்டே இருப்பேன். சென்னையிலேயே ரொம்ப பெரிய புனிதமான மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் சொல்லுவாங்க. ஏன்னா திருவொற்றியூர் தான் அதிகமான சித்தர்கள் ஜீவ சமாதி இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டிலேயே புனிதமான மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி தான். காரணம் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற சித்தர் ஜீவ சமாதிகள் மாதிரி உலகத்தில் வேறு எந்த இடத்துலையும் கிடையாது. அது என்னன்றதை வந்து இப்போ வரைக்கும் அந்த கேள்விக்கு எனக்கு பதில் கிடைக்கல. ஏன் எங்கேயோ பிறந்தவங்க எல்லாம் இங்கே வந்தாங்க. பக்கத்தில் புவனகிரியாக இருக்கட்டும், பாபா மகாவதார் பாபாஜியாக இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான். ஏன்னா இன்றைக்கி தான் அந்த பாண்டிச்சேரின்னு சின்னதாக இருக்குது. ஒரு கட்டத்தில் அது ஒரு பெரிய இடமா இருந்திருக்கு. அப்பேற்பட்ட மகான்கள் இந்த ஊரில் பிறந்து இங்கேயே ஜீவ சமாதி இந்த மண் எவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கு. அந்த மண்ணில் நீங்கள் வசிக்கிறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். அந்த மண்ணில் முருகரால் வேண்டி விரும்பி கட்டப்பட்ட கோவிலில் உங்கள் முன்னாடி பேசுறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். இந்த நிகழ்ச்சிக்கு வரதுக்கு முன்னாடி அவ்வளோ தடைகள், கடைசியில் வர முடியாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு பெரிய குழப்பத்தில் ஐயா ஃபோன் பண்ணவங்க கூட எப்படியாவது வந்து சேர்ந்துறேன்னா கண்டிப்பாக முருகர் கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. நானா இவ்வளோ பிரம்மாண்டமான முருகர் இருப்பா நான் நினச்சி பார்க்கல. இது வரைக்கும் வந்து கோயில் தோற்றம் வெளியிலேருந்து பார்த்துருக்காங்களே தவிர அற்புதமாக இருக்கார். இன்றைக்கி காலையில் சிதம்பரம்ல பாண்டிநாயகம்னு சொல்லி ஒரு முருகர் பார்க்கும்போது அவரும் இதே மாதிரி தான் பிரம்மாண்டமாக இருந்தார். ரொம்ப சந்தோஷங்க இந்த கோயிலுக்கு வர வச்சதுக்கு ரொம்ப நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு நன்றி.